பிரம்ம முகூர்த்தம்னா என்ன? பிரம்ம முகூர்த்தத்தில் பிரம்ம முகூர்த்தம் வந்து காலையில் எப்படி நம்ம எழுந்திருக்கணும், அதனுடைய பயன்கள், அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு எந்த மாதிரி ஏற்றணும், அது எப்படி பயன்படுத்தணுங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசைப்பட்றேங்க.
அகத்தீசாய நமக.
அருட்பெரும் அற்புதமான வினா. இதுகாரும் பல்வேறு சற்சங்க நிகழ்வுகளில் தென்காசி, திருச்சி, திருநெல்வேலி பிரபஞ்ச மகாசபையில் என்று நடத்திய சற்சங்க நிகழ்வுகளிலெல்லாம் ஆங்காங்கு கேட்கப்பட்ட உரைக்கப்பட்ட வினாவிற்கு அகத்தியன் விடையளித்திருக்கின்றோம். இருந்த பொழுதும் இத்தலமதில் நடைபெறும் சற்சங்க நிகழ்வில் இதற்குரிய பதிலினை அகத்தியன் அறிக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
பிரம்ம முகூர்த்தம் என்பது என்ன? பிரம்ம முகூர்த்தம் என்றால், பிரம்மம் என்றால் என்ன? பிரம்மன் அமர்ந்து ஒரு முகூர்த்த நிலையை உருவாக்கி அங்கு அமர்ந்து அவன் ஆசி வழங்கி கொண்டிருக்கின்றானா? அல்ல. பிரம்மனுக்கும் பிரம்ம முகூர்த்தத்திற்கும் தொடர்பில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் அவன் பணி ஆற்றி கொண்டிருக்கின்றான். ஒருபுறம் பிரபஞ்ச மகா சபையில் அமர்ந்து, ஏன் இங்கு கூட அமர்ந்திருக்கின்றான், எத்தலத்தில் அமர்ந்திருக்கின்றான் என்று இவனுக்கு தெரியும். அத்துணை காட்சிகளையும் கண்டு கொண்டிருக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய.
எவர்கள் வந்து அமர்ந்திருக்கின்றார்கள், என்னவெல்லாம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது, எத்தகைய கணங்கள் எவரவர் சரீரங்களில் அமர்ந்திருக்கின்றன, அமர்ந்திருப்பவர்களுடைய சரீரங்கள் எத்தகைய நிலைதனை கையாண்டு கொண்டிருக்கின்றன என்று அவர்களின் உள் நிலைகளை உற்று நோக்கும் ஆற்றல் பெற்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூல் தாங்கும் சீடன் அமர்ந்து அத்துணையும் உற்று நோக்கி கொண்டிருக்கின்றான். அவனிடம் கேட்டால் தெரியும் பிரம்மன் எவன் என்று, இவன் என்று கூறுவான். இவன் பிரம்மனுக்கும் பிரம்ம முகூர்த்தத்திற்கும் தொடர்பில்லை என்று உரைத்தோம். ஆனால் பிரம்மம் என்றால் என்ன? படைக்கின்ற காலம் பிரம்ம முகூர்த்தம் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒருவன் ஒரு நிலையை படைக்கின்ற காலம், ஒருவன் அவனை படைக்கின்ற காலம் பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுது. அது எதிலிருந்து எதுவரை? ஏறக்குறைய ஒவ்வொருவர்கள் உரைப்பார்கள் 3 மணியிலிருந்து 6 மணி வரை, அல்லது 3 மணியிலிருந்து 4:30 மணி வரை அகத்தியன் உரைக்கின்றோம். எவருக்கும் பாகுபாடு இல்லாது 4:30 மணியிலிருந்து சூரிய உதயத்திற்கு முன்பாக 6 மணி வரை அதுவே பிரம்ம முகூர்த்தம் என்று அகத்தியனே உரைத்து விட்டோம், ஏற்றுக்கொள்ளுங்கள்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் 3 மணிக்கு எழுந்திருந்து விட்டு அத்துணை பணிகளையும் செய்து தவத்தில் அமர்ந்து பின் உறங்கச் சென்று விட்டால் அதில் பலன் ஏதுமில்லை என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஏனெனில் 3 மணிக்கு எழுகின்ற பொழுது 4:30 5ற்குள் அத்துணை நிலைகளையும் தவம் ஆற்றி அத்துணை நிலைகளையும் ஆற்றிவிட்டு ஒரு சோர்வு வரும். அச்சோர்வில் ஒருவன் அயர்ந்து உறங்கிவிட்டால் அவன் பிரம்ம முகூர்த்தத்தில் தவம் இருந்ததற்கு பலனில்லை என்று அகத்தியன் கூறுகிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆகவே 4:30 மணியிலிருந்து 6 மணி வரை இருக்கக்கூடிய காலகட்டத்தை பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுதாக அகத்தியன் உரைத்து அற்புதமாக அக்கால வேலை என்பது பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள் அனைத்தும், பஞ்சபூதங்கள் என்றால் அனைவருக்கும் தெரியும், நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு. இவை எங்கிருக்கின்றன? வெளியில் இருக்கின்றன. மேலும் எங்கிருக்கின்றன? நம் உடலுக்குள் இருக்கின்றன. அண்டமும் பிண்டமும் ஒன்றே என்று அனைவருக்கும் புரியும். சிவ வழிபாட்டில் ஈடுபட்டிருப்பவர்கள், இறை வழிபாட்டில் ஈடுபட்டு வருபவர்களுக்கு புரியும் அது. அவ்வாறு பஞ்சபூதங்கள் வெளியில் இருக்கின்றன, நமக்குள்ளும் இருக்கின்றன. அப்பஞ்சபூதங்கள் அவ்வேளைதனில் பிரபஞ்சத்தில் ஏதும் மாற்று நிலைகள் நடவாத அற்புதமான புனித நாளிகை பொழுது அதுவென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
மானிடன் அயர்ந்து உறங்கிக் கொண்டிருப்பான். கிட்டத்தட்ட ஏறக்குறைய அனைவரும் சயனத்தில் அமர்ந்திருக்கும் நேரம். ஆகவே தீய செயல்கள் என்பது முற்றிலுமாக கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கின்ற அற்புதமான புனித பொழுது என்று அகத்தியன் கூறுகின்றான்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாறு அமைந்திருக்கும் புனித பொழுதில் ஒருவன் எழுந்திருக்கின்ற பொழுது அவ்வேளையில் எழுந்திருப்பதே உத்தம நிலை என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு எழுந்திருந்து அவனுக்குரிய கடமைகளை ஆற்ற துவங்குகின்ற பொழுது, அவன் இகலோக கடமைகளை எல்லாம் ஆற்ற துவங்குவதற்கு முன்பாக ஒருவன் எழுந்து அங்கத்தை சுத்தம் செய்யாவிடினும் பரவாயில்லை, தன் ஆத்மாவை சுத்தம் செய்து உள்ளுக்குள் இருக்கக்கூடிய அங்க அவயங்களை காலி செய்து காலை கடன்களை நிறைவேற்றி ஒருவன் பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுதில் அவனுடைய குலதெய்வத்தை நினைந்து, அவனுடைய வாழும் குருவினை நினைந்து, வாழும் குருவினை ஏற்று ஒருவன் பிரம்ம முகூர்த்த வேலைதனில் ஒரு விளக்கேற்றி, அது ஒரு சம்பிரதாயம், ஒரு விளக்கேற்றி அமர வேண்டும் பிரம்ம முகூர்த்த பொழுதில் என்று. அவ்வாறு விளக்கேற்றி அமர்ந்து ஒருவன் ஒரு நாளிகை, 1.25 நாளிகை, 24 அல்லது 30 நிமிடம் அவன் தவத்தில், தவம், தியானம், யோகம் என்பது ஏதோ வார்த்தை நிலையல்ல சீடர்களே, மானிடர்களே, அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வேளையில் அமர்கின்ற பொழுது தாமும் சிவமும் மட்டுமே அமர்ந்திருக்கின்றோம், இப்பிரபஞ்சத்தில் எவரும் இல்லை என்ற நிலையோடு இகலோக நிலைகளை எல்லாம் பின்னுக்கு தள்ளி எத்தகைய வேண்டுதல் நிலைகளும் வைக்காது இறையிடத்தில் வேண்டுதல் நிலைகளே வைக்காது ஒரு பூஜ்ஜியமாக ஒருவன் அந்நாளிகை பொழுதில் தவத்தில் அமர்கின்ற பொழுது நிச்சயமாக பஞ்சபூதங்களின் ஆற்றலை, இவனுக்குள் இருக்கும் பஞ்சபூதங்களை இவன் கட்டுப்பாட்டுக்குள், பஞ்ச இந்திரியங்களை, காம குரோத லோப மதமாச்சரியம் என்னும் நிலைகளை படிப்படியாக வேறறுத்து அவன் அமர்கின்ற பொழுது பஞ்சபூதம் இவனுடைய பஞ்சபூதங்களோடு இணைகின்றன என்று அகத்தியன் கூறுகின்றான்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாறு இரண்டும் இணைகின்ற பொழுது ஒன்றும் ஒன்றும் இணைந்தால் என்ன?
ஒன்று.
ஒன்று. ஒன்றும் ஒன்றும் இணைந்தால் இரண்டு என்பது இகலோக கணக்கு, ஒன்றும் ஒன்றும் இணைந்தால் ஒன்று என்பது பரலோக கணக்கு என்ற அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
பஞ்சபூதங்கள் ஒன்றோடு ஒன்று, நிலம் நிலத்தோடு இணைகின்ற பொழுது ஒன்று, நீர் நீரோடு இணைகின்ற போது ஒன்று, இது போன்று ஐந்தும் இணைகின்ற போது ஐந்து ஆகி, இரண்டும் இணைகின்ற பொழுது 10 ஆகி, ஒன்று கலர்கின்ற பொழுது அந்த ஒன்று எது? அந்த ஒன்றுதான் உள்ளுக்குள் இருக்கும் நான் என்னும் அகங்காரம். நான் என்னும் அகந்தை அகங்காரம் கலர்கின்ற பொழுது அங்கு இருப்பது என்ன? பூஜ்ஜியம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய பூஜ்ஜியமாக ஒருவன் அமர்கின்ற பொழுது அப்பூஜியத்திற்குள் சிவராஜ்யத்தை காண்கின்ற உயர் ஞான நிலையே உயர் தவம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு உயர் தவ ஞான நிலையை நோக்கிய பயணத்தை மேற்கொள்வதற்கு ஒருவன் முதன் முதலாக அமர்கின்ற நாளிகை பொழுது பிரம்ம முகூர்த்த பொழுது. இது எவருக்கெனில் முதன் முதலாக தவம், யோகம், தியானம் என்பதை கற்றுக்கொள்வதற்காக ஒருவன் தவத்தில் அமர வேண்டும் எனில் அவன் முதலாவதாக அமர வேண்டிய நாளிகை பொழுது பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுது. இது இகலோகத்தில் இருக்கக்கூடிய சாதாரண இறை மார்க்கத்தில் பயணப்படக்கூடிய மானிடர்களுக்கு அகத்தியன் உரைக்கும் உரை. ஆனால் யாம் உரைத்தவாறு ஒரு வாழும் குருவோடு இணைய பெற்று, ஒரு சபை உள்ளது, ஒரு தளம் உள்ளது, இறைதளம். அவ் இறை தளத்தில் இருக்கக்கூடிய குருவோடு இவன் ஒன்றி இகலோகத்தில் யாம் உரைக்கின்றோம் அகத்தியன் எத்துணை இறை ஆலயங்களுக்கு சென்ற பொழுதும், எத்துணை வழிநடை பயணங்கள் மேற்கொண்ட பொழுதும், எத்துணை முறை காவடிகள் தூக்கி ஆடிய பொழுதும், எத்துணை முறை அழகு குத்தி நடைபயணம் மேற்கொண்ட பொழுதும், எத்துணை தான தர்ம கைங்கரியங்கள் ஆற்றிய பொழுதும், ஒருவன் இகலோகத்தில் ஒரு இறை நிலை நோக்கிய பயணத்தை மேற்கொண்டிருக்கின்ற பொழுது, ஞானம் அடைய வேண்டும் என்ற பயணம் மேற்கொள்கின்ற பொழுது, ஒரு வாழும் குரு இல்லாமல் அவன் நிச்சயமாக இறை ஞானத்தை அடைய இயலாது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வாழும் குருவினை, அவன் சக உறவாளனை, சக ஊழியனை, சக நண்பனை, அவனோடு இணைந்து பணியாற்றுகின்றவன், அவன் வயதுக்கு கீழ் இருப்பவனை, அவனுக்கு வயதுக்கு மேல் இருப்பவனை, ஒருவனுக்குள் இருக்கும் ஆற்றலை உணர்ந்து அவன் வாழும் குருவாக ஒருவனை ஏற்றுக்கொண்டு அவனிடம் சரண் அடைகின்ற பொழுது பிரபஞ்சம் அவனுக்குள் சரணடைகின்றது. அப்பொழுதுதான் அவன் உயர் ஞானத்தை எட்ட முடியும். அவ்வாறு ஒரு இறை குருவினுடைய வழிகாட்டுதலில் இதுபோன்று சபையினுடைய ஆற்றலோடு ஆதி கைலாய சிவசூட்சம நூல் சுமந்த அத்தகைய சபையினுடைய நாயகனின் ஆற்றலோடு குருவின் ஆற்றலோடு வலம் வருகின்றவனுக்குள் என்ன நிகழும் எனில், இவன் உரைத்தவாறு எத்தகைய தொடர்பும் இல்லாது பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுதில் அமர்கின்ற பொழுது அமரலாம், தவத்தில் தவத்தை உணரலாம். தீபம் எரிந்து கொண்டிருக்கும், இவனும் தவத்தில் அமர்ந்து கொள்வான். ஒரு மண்டல நாள் கூட அமரலாம். எதை உணர்வான்? எதை உணர இயலும்?
உணர்ந்து கொண்டிருக்க முடியுமா? உணர்ந்ததை கூற முடியுமா? அங்கும் இங்கும் அங்கும் இங்கும் அலைபாயும் அமர்கின்றோம் ஐயா. பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுதில் அமர்கின்றோம். 3 மணிக்கு எழுந்து விடுகின்றோம். 6 மணி வரை எழுந்திருப்பதே இல்லை, தவத்தில் அமர்கின்றோம். ஆனால் அங்கு செல்கின்றது, இங்கு செல்கின்றது, மனைவி, மக்கள், குழந்தை, பேரன், பேத்திகள், தான் பணிபுரியும் இடம், அங்கும் இங்கும் சென்று அலைக்கழித்து தவத்திலிருந்து எழுந்து விடுகின்றோம் ஐயா, எந்த உணர்வும் இல்லை என்று கூறுகின்றார்களே, அது எதனால்? தன்னுடைய சரீரத்தை, தன் பஞ்சபூதங்களை கட்டுப்பாட்டிற்குள் வைக்கக்கூடிய ஒரு உந்துகோல் இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
அத்தகைய உந்துகோல் எங்கிருந்து வழங்கப்படும்? ஒரு வாழும் குருவின் மூலமாகவே வழங்கப்படும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாறு ஒரு வாழும் குருவை சரணடைந்து தவத்தில் அமர்கின்ற பொழுது அவன் தவத்தில் அமர்ந்த அக்கணமே குருவை நினைந்து, அவன் குலதெய்வத்தை நினைந்து, அவன் இஷ்ட தெய்வத்தை நினைந்து, சபையை நினைந்து அமர்கின்ற மறு நொடி பொழுதில் இருக்கும் தலத்தை மறக்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு இருக்கும் தலத்தை மறந்து தான் அமர்ந்த நாளிகை பொழுது கூட ஒருவன் உணர் நிலையில் தவநிலைக்குள் அவன் உணரா நிலையில் அமர்ந்திருக்கின்ற பொழுதுதான் தவம் சித்தியாகின்றது என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு இறை சபையோடு பயணப்படுகின்ற ஒருவனுக்கு முதலில் அமர வேண்டிய பொழுது நாளிகை பொழுது. ஆனால் இறை குருவோடு பயணப்பட்டு சபையினுடைய ஆற்றலால் வாழும் குருவை ஏற்றுக்கொண்டவன் எத்தகைய பொழுதில் அமர்ந்தாலும் அவனுடைய முதல் முதலாக பிரம்மமுகூர்த்தத்தில் அமர வேண்டும். ஆனால் தொடர்ச்சியாக சபையில் சரணாகதி அடைந்து சீடனாக வலம் வந்து கொண்டிருப்பவன் முடிந்தவரை பிரம்ம முகூர்த்தத்தில் அமர வேண்டும். இல்லையெனில் அவனுடைய இயல்பு பணிகளுக்கு, இகலோக பணிகளுக்கு ஏற்றவாறு அவன் அமர்கின்ற நாளிகை பொழுதை பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுதாக மாற்றித் தருவது சபை என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது எவ்வாறு மாற்ற இயலும்? பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுது காலையில் தானே, எவ்வாறு மதியம் ஏற்படுத்த முடியும்? அகத்தியன் நினைத்தால் ஏற்படுத்த முடியும் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நீர் எத்துணை தளங்களில் எத்துணை நாளிகை பொழுதும் சூரிய உதயத்திற்கு அப்பாலும் அமர்ந்து பாருங்கள், தவம் சித்தியாகவில்லை எனில் அகத்தியனிடம் வந்து வினா தொடுங்கள் என்று கூறுகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நம.
அது எப்பொழுது? ஒரு வாழும் குருவை சரணடைகின்ற பொழுது, நம்பிக்கையோடு சலன சஞ்சல நிலையில்லா அவன் தாளினை இறுக பற்றுகின்ற பொழுதுதான் தவம் சித்தியடையும். பிரபஞ்சத்தை உணரலாம், பஞ்சபூதத்தை உணரலாம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு பஞ்சபூதத்தை உணர்ந்து பிரம்ம முகூர்த்தத்தில் அமர்வதால் ஏற்படும் பயன்கள் என்ன? என்ன நிகழும்? என்ன நிகழும்? எவருக்காவது உரைக்க இயலுமா? பஞ்சபூதங்களை கட்டுப்பாட்டுக்குள் வைக்கலாம். அவ்வாறு கட்டுப்பாட்டுக்குள் வைக்கின்ற பொழுது என்ன நிகழும்?
சீடர்களில் எவராவது உரையுங்களே. ஞானம் வரும், அது அதி உயர் நிலை ஞானம். அதைத்தான் கற்றுக் கொடுக்கின்றது சபை. ஞானத்தை கற்றுக்கொண்டு விட்டபடியால் உமது நாவில் ஞானம் என்று வருகின்றது. கர்ம வினைகள் அகழ்கின்றன. எவ்வாறு அகழ்கின்றன? கர்ம வினைகள் என்பது என்ன? இவன் உரைத்தவாறு அவனவர்கள் பூர்வ ஜென்ம காலங்களில் முன்னோர்கள் மூத்தோர்கள் செய்த அத்தகைய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றவாறு இவன் பிறப்பெடுக்கின்றான். இவன் வாழும் காலங்களில் செய்கின்ற பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றவாறு இவனுடைய இகலோக வாழ்வு நடைபெறுகின்றது. அவ்வாறு நடைபெறுகின்ற பொழுது ஒரு வாழும் குருவினை கரம் பிடித்து பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுதில் தவத்தில் அமர்கின்ற பொழுது, எவ்வாறு அமர்கின்ற பொழுது, யாம் உரைத்தவாறு காம குரோத லோப மதமாச்சரியம் என்னும் நிலைகளிலிருந்து மாறுபட்டு பஞ்ச இந்திரியங்களை கட்டுப்பாட்டுக்குள் வைத்து மனிதன் மனிதனாக வாழ்ந்து தவத்தில் அமர்கின்ற பொழுது அவனை கண்டு பஞ்சபூதம் நடுங்குகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
பஞ்சபூதங்கள் அவனுக்குள் கட்டுப்படுகின்றது. பஞ்சபூதங்கள் கட்டுப்படுகின்ற பொழுது எதுவெல்லாம் கட்டுப்படும்? சிவசபையின் அருளாற்றலால், வாழும் குருவினுடைய அனுக்கிரக ஆற்றலால் நவக்கிரகங்கள் அவன் பின்னால் 3 அடி இடைவெளி விட்டு கைகட்டி அமர்கின்றன என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
நவக்கிரகங்களை கைகட்டி அமர வைக்கின்ற அற்புதமான ஆற்றல் கொண்ட தவமே பிரம்ம முகூர்த்த நாளிகை தவம் என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது எவரால் சாத்தியம்? அனைவராலும் சாத்தியம். அனைவராலும் சாத்தியம். எளிதில் அடையலாம், ஆனால் கொஞ்சம் கடினம். அது சுலபம், ஆனால் இத்தகைய இகலோக திரைகளில் உரைக்கின்றவாறு அது சுலபம், ஆனால் கடினம்.
கடினம்.
ஏனெனில் அடித்தளம் நன்றாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் மேல்தளம் கடினமாக இருக்கும். அடித்தளம் எது? தான் ஒரு தளத்தை தேர்ந்தெடுத்து ஒரு குருவோடு பயணப்படுவது மிக பெரும் கனமான அடித்தளம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு நவக்கிரகங்கள் எவ்வாறு கட்டுப்படுகின்றது? தன்னுடைய தவ ஆற்றலால் கட்டுப்படுகிறது. அவ்வாறு கட்டுப்படுகின்ற பொழுது என்ன நிகழ்கின்றது? கிரக சஞ்சார நிலைகள் கட்டுப்பாட்டுக்குள் வருகின்றன. எவரின் கட்டுப்பாட்டுக்குள்? உன்னுடைய வாழும் குருவின் கட்டுப்பாட்டுக்குள். உனக்குள் வாழும் குரு நீ தவமாற்றுகின்ற பொழுது உள்ளுக்குள் நுழைந்து விடுகின்றான். அவனுடைய அருள் வளையம் உமை காத்து நிற்கின்றது. அவ்வாறு அருள் வளையம் காத்து நிற்கின்ற பொழுது தவத்திற்கு எத்தகைய இடையூறும் இடர் இன்னலும் இல்லாது நீர் சித்தி நிலை அடைகின்ற பொழுது உன்னை இகலோகத்தில் வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கின்ற எதிரி கூட பல்வேறு காத மைல் தூரங்களுக்கு அப்பால் தடம் மாறி திசை மாறி சென்று விடுவான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுதான் இகலோகத்தில் நிகழ்ந்து வருகின்றது.
எவ்வாறு நிகழ்கின்றது? அவரவர்கள் புண்ணியத்தால் அத்துணையும் நிகழ்கின்றதப்பா. அவரவர்கள் புண்ணியத்தால் நிகழ்கின்றது. இதை கூறுவதற்கு அகத்தியன் கைலாயத்திலிருந்து வந்து இத்தகைய கோங்கு மண்டலத்தில் பச்சாபாளையம் என்னும் நகரில் அமர வேண்டியிருக்கின்றது.
ஓம் அகத்தீசாய நமக.
இதை அவரவர்கள் உணர்ந்து கொள்கின்ற பொழுது, ஒவ்வொருவரும் உணர்ந்து தவநிலையில் அமர்கின்ற பொழுது இது போன்று அற்புதங்கள் நிகழ்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். மனிதன் மனிதனாக ஒருவரை ஒருவன் ஏச்சு பேச்சு போட்டி பொறாமை வஞ்சகம் சூழ்ச்சி என்னும் ஒருவனை ஒருவன் வீழ்த்தி மேலெழுகின்ற அந்நிலை இல்லாது நியாயம் நீதி நேர்மை தவறாத அற்புதமான நெறிமுறைகளில் ஒருவன் செல்கின்ற பொழுது இது போன்ற நிலைகள் எல்லாம் சாத்தியம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். பிரபஞ்சம், அகத்தியன் ஒன்று உரைக்கின்றோம், பிரபஞ்சம் உற்று நோக்குகின்றது, அனைவரையும் உற்று நோக்குகின்றது. குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு செயலையும் பிரபஞ்சம் உற்று நோக்குகின்றது. ஒவ்வொரு செயலுக்கும் எதிர் செயல் உண்டு. நற்செயலுக்கு நற்செயல் வினை உண்டு, தீய வினைக்கு தீய வினை செயல் உண்டு என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இது பாவம், புண்ணியம், பூர்வ ஜென்மம், இறை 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 தன்மை என்கின்ற நிலைகளுக்குள் உள்ளோர்கள் நிச்சயமாக உணர்ந்து கொள்வார்கள். உணர்ந்து கொண்ட பொழுதும் அவர்கள் அத்தடம் விட்டு மாறுகின்ற பொழுது சிறு சிறு கர்ம வினைகளை அனுபவித்து வருகின்றார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒருவன் உரைத்தவாறு திருமுருகப் பெருமானுடைய சதங்கையும் தோளும் அவனுடைய சலங்கையும் அற்புதமான அவனுடைய தண்டமும் அவன் திருவுருவமும் தன் கண்களில் தெரிகின்ற பொழுது எத்தகைய வினை என்ன செய்யும்? எம்மை என்ன செய்யும்? இறையை உள்ளுக்குள் குடியமர்த்திய பிறகு இறையை வினை சீண்ட இயலுமோ எங்காவது? இறையாய் ஒருவன் வலம் வருகின்ற பொழுது இறையை எவ்வினையாவது சீண்ட இயலுமோ? அவன் கரத்தில் இருக்கும் அற்புதமான அத்தகைய ஆயுதத்தின் மூலமாக சரவணபவ அட்சரம் என்னும் ஆற்றல் கொண்ட அத்தகைய வேலின் ஆற்றலின் மூலமாக உள்ளுக்குள் இருக்கும் ஞான வேலின் மூலமாக சம்காரம் செய்து விடுவார்கள் அத்துணை வினையையும் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுதான் பூ உலகில் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. புண்ணியங்களை நோக்கி செல்பவர்கள் புண்ணியவான்களாக மாறுகின்றார்கள். பாவங்களையே சுமந்திருப்பவர்கள் பாவிகளாக வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். மறுபடி பிறப்பார்கள், பிறப்பார்கள், எத்துணை யுகம் கழித்து எத்துணை ஆண்டுகள் கழித்து பிறப்பார்கள் என்று எவருக்கும் புரியாது, தெரியாது. கூன் குருடு செவிடாகவோ அல்லது எதுவாகவோ பிறந்து புல் மண் அத்தகைய தாவர நிலைகளாகவோ பிறந்து பின் மனித பிறப்புகை நோக்கி செல்வதற்கு எத்தகைய காலங்கள் காத்திருக்க வேண்டுமோ? கிடைத்த மானிட பிறப்பினை பயன்படுத்தி கொள்ளுங்கள் யாவரும். கிடைத்த மானிட பிறப்பினை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மானிட பிறப்பு அரிய பிறப்பென்று கூறுகின்ற அத்தகைய பெருமகா நிலைதனை ஏற்றுக்கொண்டு அகத்தியன் உரை கேட்டு அற்புதமாய் அவன் கூறும் நல்நெறி சிவமகா வாலைச்சித்தன் கூறுகின்ற நல்நெறி இவன் மட்டுமல்ல, இவன் மட்டுமல்ல, இப்பூவுலகில் உயர் ஞான நிலைகளை கற்றுக் கொடுக்கும் சான்றோர் ஆன்றோன் உரைக்கின்ற உரைகளுக்குள் இருக்கும் நல்நிலைகளை ஏற்றுக்கொண்டு வளம் வாருங்கள், நல்நிலையை நோக்கி பயணம் செய்யுங்கள். பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுதினில் அமர்ந்து தவம் கண்டு ஒரு வாழும் குருவின் கரம் தாழ் பிடித்து நல்நிலை நோக்கி பயணம் செய்து அற்புதமான பிறவா நிலை பெறுங்கள் என்று வினா தொடுத்த சீடனுக்கு அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி நீர் சபை நோக்கி வந்து அற்புதமாக பிரபஞ்ச மகா சபையினுடைய திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜைதனை ஒரு சீடன் ஒரு மானிடன் காண்கின்ற பொழுது உரைக்கின்றோம் அகத்தியன். அப்பிரபஞ்ச கோமாதா பூஜைதனில் நந்தினி அமர்ந்து நந்தினிக்குள் அத்துணை ஈரேழு 14 லோகங்களின் ஆற்றலும் அமர வேண்டும் என்பது சிவபெருமானின் கட்டளை சபையில் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு சிவபெருமானிட்ட கட்டளையை ஏற்று வந்து ஆகம நிலைதனை நிறைவேற்றி சரணாகதி அடைந்த சீடர்களுக்கு நிச்சயமாக அனுக்கிரகம் வழங்க வேண்டும், கர்ம வினைகளை போக்க வேண்டும் என்பது சிவபெருமான் கட்டளை. அவரிட்ட கட்டளையின்பால் அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோன். அகத்தியனிட்ட கட்டளையின்பால் சிவமகா வாலைச்சித்தன் சிவமாக வலம் வந்து கொண்டிருக்கின்றான். சற்சங்க நிகழ்வு என்னும் அற்புதமான இத்தகைய பதாகையை ஏந்தி இயல்பு கொடிமரம் என்னும் ஆற்றல் பெற்ற அற்புத செங்கோலினை கையில் ஏந்தி சேனை படை வீரர்களாக சீடர்களை திரட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றான். சீடர்களை திரட்ட வலம் வந்து கொண்டிருக்கின்றான். அவ்வாறு சீடர்களை திரட்டும் பணியே சற்சங்க நிகழ்வில் இப்பணி என்று அகத்தியன் உரைத்து அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவநிகழ்வாய்
வேற எதுவும் கேட்கணுமா?
விடினும் பரவாயில்லை. என் நிலை எத்திசை எத்தகைய திசையை நோக்கியும் தன் உடலில் இதுதான் அதுதான் அணிய வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. நெற்றியில் திருநீறு இல்லாவிடிலும் கற்றமில்லை. அங்கமும் ஆத்ம நிலையும் சுத்தமாக இருக்கின்ற பொழுது இறை வந்து அமர்வான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். கட்டளையிடுவோம் சிவபெருமானுக்கு, வந்து அமர வேண்டியது நீர் என்று யாம் கட்டளையிடுவோம். சபையிலிருந்து நம்பினார் கைவிடுவதில்லை என்ற தீர்ப்பு நிஜ நிலையாய் பறைசாற்றி கொண்டிருக்கின்றது சிவசபையில். அதற்கு சீடர்களும் சீடர்களின் சந்ததியர்களும் சீடர்களின் தொடர்பாளர்களும் சான்றென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. அவங்க வந்து வினா தொடுத்தாங்க. அகத்திய பெருமான் பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி ஏகப்பட்ட எல்லைகளில், ஏகப்பட்ட கிளை சங்கங்களில், கிளை சபைகளில் பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி உயர்வான உரையெல்லாம் இதோட ஆழமான உரைகள்லாம் நிகழ்த்தியாச்சு. இருந்தாலும் இந்த கொங்கு தேயத்தில் இன்றைக்கு கேட்கப்பட்ட கேள்விக்கு அதில் ஒரு பகுதியை சொல்லியிருக்காங்க. பிரம்ம முகூர்த்தங்கிறது என்னங்கிறத ஓரளவுக்கு தெரிஞ்சிருப்பீங்க. உட்கார்ந்தவர் தான் உட்காந்தா கொடுக்குறவனும் உயர்வாக கொடுக்கான் அப்படின்னு ஒரு பழமொழி பழைய காலத்தில் உண்டு. நம்ம உட்காரது ஒழுங்காக உட்காந்தான்னா கிடைக்கிறது ஆட்டோமேட்டிக் எல்லாம் கிடைச்சிரும். அது விளக்கு தான் வைக்கணும். தங்க விளக்கு தான் ஒரு ஓட்டம் கேட்டாங்க அங்கே. தங்க விளக்கு அந்த விளக்கு ஏற்றலாமா, வெள்ளி விளக்கு ஏற்றலாமா, பித்தளை விளக்கு ஏற்றலாமா, பஞ்ச லோகத்தில் ஏற்றலாமான்னு.
உமக்குள் ஒரு ஞான விளக்கு ஏற்றி ஞான ஜோதி உள்ளுக்குள் ஒடி விழுகின்ற பொழுது எச்சோதியும் தேவையில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஆமாம், அப்போ ஓம் அகத்தீசாய நம.
அதைத்தான் இறை பெருமகனார் வள்ளலார் உரைத்தான் அற்புதமாய். உருவ வழிபாடு தேவையில்லை, வழிபாடு தேவையில்லை, ஆலயங்கள் தேவையில்லை. ஜோதி எரிகின்றது உள்ளுக்குள் உற்று பார், அதற்குள் சிவம் தெரிவார், ஆற்றல் இருப்பார் என்று. அது ஒரு வழிபாட்டு முறை, அதுவும் உயர்நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாறு உள்ளுக்குள் உன்னை நினைந்து ஆழ் நிலையில் அமர்ந்திருக்கின்ற சிவத்தை உற்று நோக்குவதற்கு ஒரு ஜோதி வேண்டுமல்லவா? அஜோதியைத்தான் உள்ளுக்குள் தெரியும் ஞான ஜோதி என்று அகத்தியன் விளக்குகின்றோம்.
ஓம் அகதீஷா.
ஆகவே இவ்விளக்கத்திற்கு எவ்விளக்கும் தேவையில்லை என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. அடுத்து யாரு கேட்க போறா கேளுங்க.
எல்லாம் விடை முடிந்தவரை உரையாடி இருப்போம், அகத்தியன் வழங்கி இருப்போம். சற்சங்க நிகழ்வு அகத்தியன் பேருரையில் நிச்சயமாக வந்திருக்கும். யாம் தொடுக்கின்ற வினாவிற்கு அகத்தியன் விடையே கொடுத்து விட்டார் ஐயா என்று உரைக்கின்ற சற்சங்க நிகழ்வினை அகத்தியன் நிறைய கண்டிருக்கின்றோம். இருந்த பொழுதும் உள்ளுக்குள் எழுந்த வினாவினை உரைக்க அகத்தியன் உரையாடுகின்றோம்.
தைரியமாக கேளுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அமர்ந்திருப்போர்கள் இறையே, பதட்டம் சலனம் சஞ்சல நிலையில்லா உரைக்க அகத்தியன் ஆணையிடுகின்றோம் அற்புதமாய்.
ஓம்.